Friends, welcome to my channel. வாங்க இந்த கலர்ஃபுல்லான கேரட் சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தோம்னா நமக்கு நல்ல மணமாக இருக்கும், சாதம் நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் செவக்க ஆகட்டும். இது கூட ரெண்டு வத்தல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. வத்தல் நல்லா செவந்ததுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவு நம்ம வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கோம், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் வறுபட்டதும் வறுபட்டதுக்கு அப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அப்படி நீல வாக்கில் இதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு இஞ்சி, சின்ன துண்டு அளவு இஞ்சி எடுத்து அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு இது கூட நல்லா வதக்கிக்கோங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்க ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவு ஜீரகமும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெண்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம நான் இரநூறு கிராம் கேரட் வாங்கி நல்லா கழுவிட்டு தோல் மேலே இருக்க தோலை சீவிட்டு இந்த மாதிரி சீவி வச்சுருக்க கேரட் துருவலில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி துருவி சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் அளவு கறி மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. கறி மசாலா பொடி சேர்த்தோன்னா கொஞ்சம் மணமாக இருக்கும், வாசம் வரும் நமக்கு. நல்லா இது நல்லா வதக்கி கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. நம்ம கேரட் கொஞ்சம் வேகட்டும், நல்லா வேகணும் இல்லை, ஒரு முக்கால் வேக்காடு இருந்தாலே போதும். நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ பாருங்கள், நான் சாதம் வடித்து எடுத்து வச்சுருக்கேன், நல்லா உதிரி உதிரியாக. அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்து வச்சு பரிமாறி பாருங்கள். சூப்பரான கலர்ஃபுல்லான கேரட் சாதம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பசங்களுக்கு லன்ச் பாக்ஸ் வச்சு கொடுக்கலாம் பாருங்கள். செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு உருளைக்கிழங்கு வறுத்து வச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். நான் இன்றைக்கி அப்பளம் ஊறுகாய் வச்சு சாப்பிட்றேன். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.